அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் சகோதரன் கோவை TMS உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் சமாதானத்தை கூறுகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆறுதலின் நேரம் தொலைக்காட்சி மூலமாக அநேக மக்கள் சந்திக்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள். உங்களிடத்தில் ஒரு அன்பான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். உங்களுடைய திருமண நாள், உங்களுடைய பிறந்த நாள், மரித்தோரின் நினைவு நாள், இப்படிப்பட்ட நிகழ்ச்சி உங்கள் குடும்பத்தில் வருமல்லவா? அப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்க முன்வாருங்கள். உங்கள் புகைப்படத்தோடு இந்த குடும்பத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்கிறோம் என்று உங்களுக்கு நாங்கள் அதிலே அறிவித்து இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நாங்கள் வெளியிடுவோம். அப்போ என்னென்னா, உலகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற கோடிக்கணக்கான மக்கள் உங்களுக்காக ஜெபிப்பார்கள். ஒரு பக்கம் நீங்கள் ஊழியத்துக்கு உதவி செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் கோடிக்கணக்கான மக்கள் உங்களுக்கு ஜெபம் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு. சரியா? இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு வசனம், அது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் முதல் வசனம். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். என் அன்பு மகனே, மகளே, என் ஜனத்தை நீங்கள் ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள். எத்தனையோ மக்கள் கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காமல் தவிர்த்து நிற்கிறார்கள். எவ்வளவோ சின்ன சின்ன கிராம சபைகளிலே எங்களை போன்ற ஊழியக்காரர்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்த முடியாமல் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா உங்களெல்லாம் கூப்பிட்டா நாங்கள் ஊழியத்துக்கு ஏதாவது தாங்கணுமே, எங்கள் சபையில் அவ்வளோ பெரிய வசதி இல்லையே அப்படிங்கிறாங்க. சில குடும்பத்தின் மக்கள் தங்களை தேற்றுவதற்கு, ஆற்றுவதற்கு யாரும் இல்லாமல் இருப்பார்கள். அந்த குடும்பத்தில் நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருப்பார்கள். அநேகர் தனிமையிலே இருப்பார்கள், அநேகர் வறுமையிலே இருப்பார்கள், அநேகர் ரட்சிக்கப்பட்டு அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்பார்கள்.
இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு மகனே மகளே, என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று அவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். எப்படி நாம் இந்த ஜனங்களை ஆற்ற முடியும், தேற்ற முடியும்? இதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29 முதல் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேகர் இன்றைக்கு சோர்ந்து போய் கிடக்கிறார்கள். தங்களுக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா, யாராவது எனக்கு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டார்களா என்று சொல்லியெல்லாம் அநேகர் சோர்ந்து போய் இருக்கிறார்கள். நாங்கள் Yesuvin Anbu என்ற ஒரு பத்திரிகை நாங்கள் வெளியிடுகிறோம். ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட ஊரில் அந்த பத்திரிகை போகிறது. அந்த எந்த வீட்டுக்கு அந்த பத்திரிகை போகிறதோ அந்த வீடு பூட்டப்பட்டு இருக்கிறது. அதனால் அந்த போஸ்ட்மேன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்து வீட்டு கதவை தட்டி அந்த பத்திரிகை கொடுக்கிறார். நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பக்கத்து வீட்டு கதவை தட்டுகிறார். கதவை தட்டும்போது கதவை திறந்து கையை நீட்டி அந்த புஸ்தகத்தை வாங்குகிறார். அன்றைக்கி என்ன அந்த வாக்குத்தத்த வசனம் அந்த மாதம்னா, உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்ற ஒரு வசனம். இந்த மனிதன் தன்னுடைய வியாபாரத்திலே தோல்வியுற்று மனைவி பிள்ளைகளெல்லாம் ஊருக்கு அனுப்பிவிட்டு அந்த மத்தியான வேளையிலே தான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து மதுபானத்தை வாங்கி அதில் விஷத்தை கலந்து குடிப்பதற்காக ஆயத்தமாகிறார். இந்த விஷத்தை கலந்த மதுபானத்தை குடிக்க ஆயத்தமாகிறார், ப்ரிப்பேர் ஆகிறார். அந்த நேரத்தில் போஸ்ட்மேன் போய் கதவை தட்டுறார். கதவை தட்டுனா யாருன்னு போய் ஒரு கதவை திறந்து பார்க்கும் பொழுது நம்முடைய Yesuvin Anbu பத்திரிகை அந்த வீட்டுக்குள்ளே அவன் வாங்கி அதை பார்க்கிறார். இந்த அட்டைப்படத்தை பார்க்கும் பொழுது, உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். தேவனை அறியாத மனுஷன்தான் அவர். ஆனால் இந்த வார்த்தை அவருடைய தற்கொலை தடுக்கிறது. இதை படிக்க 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 அவருக்குள்ளே ஏதோ ஒரு காரியம் நடக்கிறது. அவர் ஆன்மாவில் ஏதோ ஒரு கிரியை நடக்கிறது. அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை தேவனாக இயேசு கிறிஸ்து கொண்டு வருகிறார். இதை பார்க்க பார்க்க என் உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன். இந்த வசனம் திரும்ப திரும்ப அவருக்குள்ளே பேசுகிறது. தேவனை அறியாத ஒரு மனிதன், தேவனை அறியாத ஒரு மார்க்கத்தை உடையவன். இந்த வசனத்தை திரும்ப திரும்ப கேட்க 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 என்ன நடந்தது என்றால், அவர் திடீரென்று அவருக்குள்ளே ஆவியானவர் தொட்ட பொழுது கதறி அழுது அந்த மதுபாட்டிலெல்லாம் உடைத்து போட்டுவிட்டு பின்னாடி இருக்கிற அந்த விலாசத்தை பார்த்து எனக்கு ஃபோன் செய்கிறார். ஐயா, நான் இந்த இடத்திலிருந்து நான் பேசுகிறேன். பக்கத்தில் இருக்கிற அந்த புஸ்தகத்தை பார்த்து எனக்குள்ளே நான் இன்றைக்கு தற்கொலை செய்வதற்கு ஆயத்தமாயிருந்தேன். ஏதோ ஒரு சக்தி என்னை தற்கொலை செய்ய விடாமல் தடுக்கிறது. காரணம், உங்கள் புஸ்தகத்தில் உள்ள உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்ற அந்த வார்த்தை என்று அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இது போன மாதம் பிப்ரவரி மாத புஸ்தகம், பிப்ரவரி மாதத்துடைய புஸ்தகம்.
இதில் என்ன போட்டிருக்குன்னா, பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். பாருங்க, இந்த புத்தகம் நீங்கள் வேணும்னா நான் உங்களுக்கு இலவசமாய் அனுப்பி வைப்போம். இந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு குடும்பம் சந்திக்கப்பட்டது. அதை நான் பிறகு சொல்லுகிறேன். இந்த சகோதரன் ஆபீஸ் தேடி வருகிறார். ஐயா, என்னையா அந்த கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை யார் என்னுடைய கண்ணீரை பார்க்கிறார்கள், யார் இந்த இயேசு கிறிஸ்து? இந்த புஸ்தகத்தை பார்த்து என் தற்கொலை முடிவை நான் ஏன் மாற்ற வேண்டும், எனக்குள்ளே ஏன் அழுகை வர வேண்டும், ஏன் என் மனம் உடைய வேண்டும் என்று சொல்லி அந்த சகோதரன் என் ஆபீஸில் வந்து கதறுகிறான். நாங்கள் ஆறுதல் சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி அவனுக்கு சொல்லி, இயேசு உனக்கு நன்மை செய்வார், எதற்காக நீ தற்கொலை செய்து கொள்ள போகிறாய் என்று கேட்ட பொழுது தன்னுடைய வியாபாரத்தில் ஒரு பெருத்த நஷ்டம் வந்து விட்டது. எல்லாரும் கேவலமாக பேசுகிறாங்க, மற்றவங்க பேசினா பரவாயில்ல, என் மனைவி பிள்ளைகள் பேசுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, என் கூட இருக்கிறவங்களே பேசுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, செத்து போனால் நல்லது என்று இந்த முடிவை எடுத்தேன் என்று சொன்னார். பாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் அவருக்கு ஆறுதல் சொல்லி ஜெபித்து, அவர் வீட்டுக்கு போய் ஜெபித்து, மனைவி பிள்ளைகளெல்லாம் அழைத்து கர்த்தருடைய ஆலோசனையை சொல்லி, மறுபடியும் கணவர் நல்ல முறையில் வருவார்மா, மறுபடியும் இந்த பிஸ்னஸ் பண்ணுங்கள், நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லி அவருக்காக நாங்கள் ஒரு குழுவாக ஜெபித்து அடிக்கடி அவரை பார்த்து அவரை ஆற்றி தேற்றி இன்றைக்கு அவர் தன் வியாபாரத்தை மீண்டெடுத்து கடன் வாரத்திலிருந்து மீண்டு வந்து ஒரு சொந்த வீட்டை கட்டக்கூடிய அளவுக்கு தேவன் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். தேற்றுவார் இல்லாமல் ஆற்றுவார் இல்லாமல் எத்தனையோ வயதானவர்கள் கிடக்கிறார்கள், எத்தனையோ வாலிப தம்பிகள் இருக்கிறார்கள். ஐயோ, என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி அநேக வாலிப தங்கைகள் தங்கள் வாழ்க்கையை மாய்த்து கொள்ள இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜனத்தை, கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனை அறியாத மக்களை ஆற்றுவதும் தேற்றுவதும் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. கடந்த மாதத்தில் இந்த மன்னிக்கணும், இந்த மார்ச் மாத இதழ் நான் காட்டினது உங்களுக்கு மார்ச் மாத இதழ். இந்த மார்ச் மாத இதழிலே பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம் என்ற இந்த செய்தி இந்த பத்திரிகை ஒரு வீட்டுக்கு போகிறது. அவர்களுடைய ப்ராப்பர்ட்டி அபகரிக்க, சொத்தை அபகரிக்க ஒரு பெரும் கூட்டம், அவர்கள் உறவினர்களே ஒரு பெரும் கூட்டம் அவர்களை சுற்றி நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த பத்திரிகை அவர்கள் வீட்டுக்கு போகிறது, படிக்கிறாங்க. அவர்களோடு பெரிய காட்டில் நம்மோடு இருக்கிற அதிகம்.
அந்த பத்திரிகை வைத்துக்கொண்டு முழங்கால நின்று கதறி ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, எலிசாவுடைய வேலைக்காரனுடைய கண்கள் திறந்த பொழுது எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்கள் குதிரைகள் இருந்தது போல எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எங்களுக்கு உம்மை விட்டால் யாரும் இல்லை, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம், உம்மையே சார்ந்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் கதறி அழுது ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். என்னோடும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவர்கள் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் ஊக்கமாக அவர்களுக்காக ஜெபித்தோம். அந்த குடும்பத்திலே ஒரு உபவாச ஜெபத்தையே நாங்கள் நடத்தினோம். நடந்தது என்ன? யாரெல்லாம் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அத்தனை பேரையும் தேவன் அவர்களுக்கு சாதகமாக மாற்றினார். எல்லாரும் சொந்தக்காரங்க தான், எல்லாரும் பங்காளிகள் தான். அவர்களை சாதகமாக தேவன் அவர்கள் இருதயத்தை திருப்பினார். அவர்களுக்குள்ளாக அமர்ந்து பேசினார்கள். அவர்களுக்குள்ளாக ஒரு நியாயத்தை உணர்ந்து கொண்டார்கள். அந்த குடும்பங்கள் மிகுந்த சமாதானமாய் காணப்படுகிறது. ஒரே ஒரு வார்த்தை ஒரு மனிதனை கொல்லும். ஒரே ஒரு வார்த்தை ஒரு மனிதனை வாழ வைக்கும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. உங்கள் குடும்பத்திலே யாராவது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு அல்லது வேலை கிடைக்காமல் இருந்து அல்லது இருந்த வேலையும் பறிப்போய் வீட்டில் இருக்கும் பொழுது அவர்களை நீங்கள் துன்பப்படுத்தாதீர்கள், அவர்களை கேவலமாய் பேசாதீர்கள். மாறாக அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரவாயில்ல, நமக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய தேவன் மறுபடியும் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று அவர்களை தேற்றுங்கள். கவலைப்படாதீங்க, இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நீங்கள் அவர்களை ஆற்றி தேற்றுங்கள். ஹல்லேலூயா. சமீபத்திலே ஒரு பிரபலமான ஒரு துணி நிறுவனத்தினுடைய சகோதரர் கொடுத்த பேட்டியை நான் யூடியூபிலே பார்த்தேன். அவருடைய தந்தை எல்லாம் இழந்து போனார். அதில் அவங்க திரும்ப திரும்ப சொல்றது, எங்கள் அம்மா தான் எங்களுக்கு ரோல் மாடல், எங்கள் அம்மா நம்ம மறுபடியும் மேலே வருவோம் மேலே வருவோம்னு சொல்லி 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 இந்த பிள்ளைகளை வளர்த்து இன்றைக்கு மிகப்பெரிய ஸ்தாபனமாய் வளர்ந்திருக்கிறது. அது ஒரு தேவனுடைய பிள்ளைகள் என்று அறிந்து நான் கர்த்தரை துதித்தேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் விசுவாசியாக இருப்பது முக்கியமல்ல, ஊழியக்காரராக இருக்கிறது முக்கியமல்ல, சபை நடத்துவது முக்கியமல்ல. நொந்து போன மக்களை, மனம் உடைந்து போன மக்களை நீங்களும் நானும் ஆற்ற வேண்டும், தேற்ற வேண்டும் என்று வேதம் நமக்கு கட்டளை கொடுக்கிறது. இந்த வேளையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார், என் அன்பு பிள்ளைகளே, என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். அதே ஏசாயா 40ஆம் அதிகாரம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
நம்முடைய தேவன் சோர்ந்து போனவனுக்கு பெலனை கொடுக்கிற ஆண்டவர். நம்முடைய தேவனுக்கு நாம் காத்திருக்கும் பொழுது நமக்கு புது பெலனை கொடுக்கிறவர், புதிய உற்சாகத்தை கொடுக்கிறவர், புதிய தரிசனத்தை கொடுக்கிறவர். நீங்களும் நானும் அதிகாலை எழுந்து அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கும் பொழுது, அதிகாலையில் எழுந்து காத்திருக்கிற ஒரு பழக்கத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து தேவனை தேடி தேவனுடைய சமூகத்தில் துதித்து மகிழ்கிறீர்களோ, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பமும் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போய்விடும். என்ன பிரச்சனை இருந்தாலும் தானாகவே அது ஓடி போய்விடும், அது மாறி போய்விடும். பிரியமானவர்களே, பயப்படாதீர்கள். உங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம். உங்களோடு பரலோகத்தின் சேனையே இருக்கிறது. உங்களோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே இருக்கிறார். அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காக அவரையே ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? எல்லாம் தருவாருங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவார், குடும்பத்தை ஆசீர்வதித்து கொடுப்பார், திருமண காரியங்களை நடத்தி கொடுப்பார், உங்கள் வியாபாரங்களை அவர் ஆசீர்வதித்து கொடுப்பார், உடைந்து போன உள்ளங்களை தேவன் தேற்றுவார். ஆனால் அதுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரணும். ஏதாவது உங்களுக்கு சௌகரியமான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கி தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அமைதியாக, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு நாளிலே, அப்போ அமைதியாக உட்கார்ந்து ஆண்டவரை துதித்து பாடல் பாடி வேத வசனத்தை வாசித்து அவருக்கு காத்திருங்கள். என்ன நடக்குன்னு பாருங்கள். அநேக ஊழியர்கள் என்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். எனக்கு 65 வயசு ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்குறேன். ட்ராவல்லே இருப்பேன், இடைவிடாமல் ட்ராவல். எப்படியா உங்களால் முடியுது? எங்களுக்கு பக்கத்து ஊருக்கு போயிட்டு இருந்தால் உடம்பெல்லாம் வலிக்குதும்பாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, அதிகாலை இந்த தேவசமத்தில் காத்திருக்கும் பொழுது, அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரையிலே நீங்கள் தேவசமத்தில் காத்திருந்து ஜெபித்து பாருங்கள், தேவனை துதித்து பாருங்கள், தேவனை போற்றி பாருங்கள். உங்களை அறியாமல் உங்கள் சரீரத்துக்குள்ளே புது பலன் வரும். உங்களை அறியாமல் உங்கள் சரீரம் உற்சாகம் அடையும். நீங்கள் அறியாதபடிக்கு உங்களுக்குள்ளே தேவனுடைய புதிய பலன் இறங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை அபிஷேகித்து உங்களை அது வழி நடத்தும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்று வேத வசனத்தை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சோர்ந்து போன மக்களை நீங்கள் போய் பார்த்து அவர்களை ஆற்றுங்கள், அவர்களை தேற்றுங்கள், அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி எடுத்து சொல்லுங்கள். அவருடைய வாழ்க்கை, அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும், வாழ்க்கை மாறும். அவருடைய துன்பம் இன்பமாய் மாறும். கண்ணீர் வடித்த கண்களெல்லாம் அங்கே ஆனந்த கண்ணீராலே அது நிறைவாய் மாறும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிருள்ள தெய்வமாயிருக்கிறார், உயிரோடு இருக்கிற தெய்வமாயிருக்கிறார். பின்ன ஏன் நீங்களும் நானும் கலங்க வேண்டும்? வேதத்திலே ஒரு சம்பவத்தை மட்டும் நாம் பார்த்துவிட்டு கடந்து செல்லலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நல்ல பகுதி. யோவான் 2ஆம் அதிகாரம் என்ன? அந்த 2ஆம் அதிகாரத்தில் என்ன விசேஷம்? கானா ஒரு கல்யாணம். ஒரு கல்யாண வீட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். ஒரு திருமண வீட்டில் தேவன் தன்னுடைய ஒரு ஊழியத்தை துவங்குகிறார். அந்த கல்யாண வீட்டில் நடந்த ஒரு சின்ன சம்பவம் என்ன நடக்கிறது? திராட்சை ரசம் குறைவுபடுது. ஒரு திருமண வீட்டில் யூதருடைய கல்யாணத்தில் திராட்சை ரசம் முக்கியமான ஒரு காரியம். இப்போ நம்ம வீட்டு கல்யாணங்களில் ஒரு சாம்பார் திடீர்னு குறைஞ்சி போச்சு, இல்லை பிரியாணி பத்தலை அப்படின்னு சொன்னால் ஓப்பனில் போய் சொல்லிகிட்டு இருக்க மாட்டோம். ரொம்ப முக்கியமானவங்ககிட்ட, வேண்டியவங்ககிட்ட போய் ரகசியமாக சொல்ல, ஐயா பிரியாணி இல்லை, அல்லது சாம்பார் தீர்ந்து போச்சு, எப்படி சமாளிக்கிறது, கூட்டம் ஜாஸ்தியாகிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த கல்யாண வீட்டுக்கு வேண்டிய மிக மிக முக்கியமானவர்கள் மட்டும் ஆலோசனை பண்ணுவார்கள். அதுக்கு ஒரு நிவாரணத்தை தேடுவார்கள். கானா ஒரு கல்யாணத்தில் திராட்சரசம் குறைவுபட்டது. இயேசுடைய தாய் அங்கே இருந்தால் இயேசுவும் ஒரு சீசரும் அந்த திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போ இயேசு கிறிஸ்துக்கு ரொம்ப வேண்டிய ஒரு குடும்பம். ஏன்னா அதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்துடைய தாய் அங்கே சென்று விட்டாள். இயேசுடைய தாய் ரகசியமாக வந்து ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க. 3ஆம் வசனத்தில் இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை, திராட்சரசம் இல்லைப்பா, திராட்சரசம் தீர்ந்து போயிடுச்சுப்பா, என்ன செய்யறதுனே தெரியலப்பா. இயேசுகிட்ட போய் இயேசுடைய தாய் மரியாள் சொல்லுகிறாள். ரகசியமாக சொல்கிறாங்க. நடந்தது என்ன? நடந்தது என்ன? அந்த அம்மா இயேசுகிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. வேலைக்காரன்ட்ட சொன்னாங்க. இயேசுடைய தாயாகிய மரியாள் வேலைக்காரரை பார்த்து சொன்னாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அப்படி செய்யுங்க, போதும். நீங்களும் நானும் ஆண்டவராக இயேசு சொல்வதை செய்தால் போதும் பிரியமானவர்களே, உடைய குறைவுகள் நிறைவாய் மாறும், பெருகும், உங்கள் ஆசீர்வாதங்கள் பெருகும். அதுதான் மரியாள் வேலைக்காரர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க, திராட்சரசம் இல்லை. இயேசுல சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், உனக்கு எனக்கு என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை, my time is not yet. அப்போதான் சொல்கிறாங்க, இனி இயேசு என்ன சொல்கிறார் அப்படி செய்யுங்கப்பா. வேலைக்காரங்களை சர்வெண்டெல்லாம் பார்த்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த ஜனத்தை ஆற்ற வேண்டும், தேற்ற வேண்டும், திருமண வீட்டில் அவமானம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும், அந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த சோதனையை மாற்ற வேண்டும், தவித்து நிற்கிற மக்களுக்கு ஆறுதலான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். ஏசாயா தீர்க்கன் சொன்னது போல திருமண வீட்டாரை ஆற்றும் பொறுப்பு, தேற்றும் பொறுப்பு ஆண்டவராக இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இயேசு சுவாமி என்ன செஞ்சாருங்க? கொஞ்ச நேரம் பொறுத்து அவர் வேலைக்காரரை நோக்கி, யூதர்களுடைய சுத்திகரிப்பின் முறைமையின்படியே 6 கற்ஜாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. சும்மா கை கால் கழுவுறது, சாப்பிட்டுட்டு கை கழுவுறது, முகம் கழுவுறதுக்கு ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது கை கால் கழுவிட்டு போகும் இல்லையா, அது போல வைக்கப்பட்டிருந்த 6 கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்பும்படி சொன்னார். வேலைக்காரங்க திராட்சை ரசம் கேட்டால் தண்ணி நிரப்ப சொல்கிறீங்களே என்னையா, ஒருத்தனும் பேசலை. ஏன்னா ஏற்கனவே இயேசுவின் தாய் சொல்லிவிட்டு போய்விட்டார். அவர் என்ன சொல்கிறாரோ அந்த மாதிரி செய்யுங்க போதும். ஆண்டவர் தண்ணீர் நிரப்ப சொன்னாங்க. அவங்க நிறைய நிரப்பினாங்க. கிணத்து தண்ணி நல்லா நிரப்பினாங்க. நிரப்பிட்டு ஆண்டவருடைய முகத்தை பார்த்திருப்பார்கள். இப்போ இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனை கொண்டு போய் கொடுங்கன்னார். சொன்னார், இந்த தண்ணியை மொண்டுட்டு கொண்டு போய் அந்த சப்ளை பண்ணுறவங்ககிட்ட கொடு. இவங்க என்னையா தண்ணியை நிரப்பி போய் உள்ள டைனிங் ரூமில் கொடுக்க சொல்கிறீங்களே, கேள்வி கேட்டாங்களா? இல்லை, கேட்கவே இல்லை. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்ய அந்த வேலைக்காரர்கள் தங்களை அர்ப்பணித்திருந்தார்கள். சரியா? இப்போ அது நிரப்பும் பொழுது தண்ணீர், மொண்டு கொண்டு போகும்போது தண்ணீர், அந்த டைனிங் ரூமில் சப்ளை பண்ணுறவங்ககிட்ட போகும் பொழுது அது திராட்சரசமாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற சில காரியங்கள் நமக்கு சாதாரணமாக தோணலாம், பைத்தியக்காரத்தனமாக தோணலாம். இது இப்படி இதெல்லாம் செஞ்சால் அந்த பிரச்சனை தீருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் ஊழிய ஆரம்ப நாட்கள் யோசிச்சிருக்கேன், நம்ம எதுக்கோ ஜெபிச்சா ஆண்டவர் இப்படி செய்ய சொல்கிறாரே, இதெல்லாம் என்ன அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஆனால் கர்த்தர் சொன்னதை நீங்களும் நானும் செய்யும் பொழுது அது அற்புதமாக மாறிவிடும். அது கர்த்தருக்கு பிரியமானதாக அது மாறிவிடும். தேவனுக்கு உகந்ததாக அது மாறிவிடும். என் அன்பு மகனே, மகளே, நாம் பிறரை ஆற்ற வேண்டும், தேற்ற வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்தாரே, உங்களால் முடிந்த நல்ல வார்த்தையை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். ஆண்டவருடைய வசனத்தை சொல்லுங்கள். அந்த பிள்ளைகளிடத்துல போய் நீங்கள் ஜெபியுங்கள், அவர்களுக்காக நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவர் சொல்கிறத செய்ப்பா, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இயேசு இடத்துல வாப்பா, உனக்கு நன்மை கிடைக்கும். இயேசு என்ன சொல்கிறாரோ அப்படி செய்யுங்கப்பா சொல்லி பாருங்கள், மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் ஒரு மிக பிரபலமான குடும்பத்திலிருந்து ஒரு சகோதரன் என்னை சந்திக்க வந்திருந்தார். அவருடைய அப்பா பேரறிஞர் அண்ணா காலத்தில் ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தவர். அவர் சொன்னார், ஐயா, நான் கிட்டத்தட்ட 8 முறை அமெரிக்காவுக்கு விசாவுக்கு அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு விசாவே கிடைக்கல, விசாவே கிடைக்கலையா, உங்களை குறித்து கேள்விப்பட்டு உங்களை சந்திக்க வந்தேன் என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு குடும்பம், செல்வாக்குள்ள ஒரு குடும்பம். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆண்டவரே, இவரை நான் எப்படி ஆற்றுவது தேற்றுவது என்று தேவசமூகத்தில் கேட்டேன்.
ஆண்டவர் சொன்னார், யோபுவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின்படி, இந்த பிரச்சனையை என்னிடத்தில் ஒப்புக்கொடு, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். யோபு 17:3 என்ன சொல்லுகிறது? பக்தனாகிய யோபு என்ன சொல்கிறான்? தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காய் பிணைப்படுவீராக, வேறு யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர்? ஹல்லேலூயா. நான் இப்படி ஜெபித்த ஆண்டவரே, இந்த சகோதரனுடைய இந்த விசா காரியத்தை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். 8 முறை ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்கிறார் ஆண்டவரே, இதை இப்பொழுது நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்கள். நீங்கள் நினைச்சா அந்த விசா உங்களால் கொடுக்க முடியும், நீங்கள் நினைத்தால் அதிகாரிகளோடு பேச முடியும். இந்த சகோதரனை நீங்கள் ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று சொல்லி அந்த பிரச்சனையை தேவனுடைய சமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபித்தேன். அவரையும் ஜெபிக்க சொன்னேன். அப்படியாக நான் ஜெபித்து அனுப்பினேன். பாருங்கள், சில மாதங்களிலே எனக்கு அவர் ஒரு ஃபோன் செய்தார். பிரதர், நீங்கள் ஜெபிச்சு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த விசா கிடைத்தது, நான் உங்களை மறக்கவே மாட்டேன், நான் அமெரிக்கா போனது உங்களை தொடர்பு கொள்கிறேன் என்று சொல்லி அவர் விமான நிலையத்திலிருந்து எனக்கு பேசினார். ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு பிறகு ஒரு பெரிய தொகை என் ஊழியத்திற்கு அவர் அனுப்பினார். நானே அவருக்கு ஜெபிச்சதை மறந்து போயிட்டேன். அவர் சொன்னார், பிரதர், நீங்கள் ஜெபிச்சதுனால தேவனுடைய கிருபையினாலே நான் இந்த அமெரிக்காவுக்கு வந்து வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன். நான் மனமுடைந்து கிடந்த பொழுது தேவனுடைய வசனத்தின் மூலமாய் நீங்கள் என்னை தேற்றினீர்கள். தேவனுடைய வசனத்தின் மூலமாய் நீங்கள் எனக்கு ஆறுதல் படுத்தினீர்கள். எனக்காக ஜெபித்தீர்கள், எனக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணீங்க பிரதர், ரொம்ப நன்றி என்று சொல்லி அவர் கர்த்தரை மகிமைப்படுத்தினார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருந்து விசா கிடைக்கலையா? வெளிநாட்டு பிரயாணங்கள் தடைப்படுகிறதா? என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது யோபு 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வைத்து நீங்கள் செபியுங்கள். தேவன் உங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார். மிகப்பெரிய அற்புதத்தை அவர் உங்களுக்கு நிச்சயமாகவே அவர் செய்வார். ஆகவே மனம் கலங்காமல் இருங்கள், பயப்படாமல் இருங்கள். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கண்களை மூடி ஜெபம் செய்யலாமா? என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். இந்த செய்தி கேட்ட பிறகு நீங்கள் என்ன தெரியுமா செய்றீங்க? உங்களால் எத்தனை பேருக்கு ஆறுதல் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஜெபிக்க முடியுமோ ஜெபியுங்கள். எவ்வளோ பேரை தேவனுடைய வசனத்தின் மூலமாய் தேற்ற முடியுமோ தேற்றுங்கள். அதே வேளையில் அதிகாலை எழுந்து ஜெபிக்க உற்சாகப்படுத்துங்கள். நீங்களும் ஜெபியுங்கள். ஆண்டவராக இயேசு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை அவர் உங்களுக்கு செய்வார். எங்களை அன்பாய், அதிகமாய், கிருபையாய், தயவாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஜெப வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று சொல்லி தேவனே, நீர் எங்களோடு பேசின மகா தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இப்போது என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சோர்வுகளை நீர் எடுத்து போடுவீராக. சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவன்.
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பி பறப்பார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று வாக்கு செய்தீரே. தகப்பனே, இதோ என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மகனுக்காக ஒவ்வொரு மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்தெந்த காரியத்திலே மனம் உடைந்து போயிருக்கிறார்களோ, எந்தெந்த காரியத்திலே உள்ளம் உடைந்து ஆண்டவரே நான் என்ன செய்வதென்று கதறுகிறார்களோ, இந்த பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவரே இயேசுவே நீர் இப்பொழுது தேற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளை ஆற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை தேற்றும்படியாய் உம்முடைய வல்லமை இப்பொழுது பிள்ளைகள் மீது இறங்கட்டும் ராஜா. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துடைய வல்லமை இந்த பிள்ளைகள் மீது இறங்கி வருவதாக. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலே இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகள் மீது ஒரு அக்கினி அபிஷேகம் இறங்கி உடைந்த உள்ளத்தை தேற்றுவீராக. மீகா 2:13 படி சகல தடைகளை நீர் முறியடித்து போடுவீராக. தடைகளை எல்லாம் நீர் முறியடித்து போடுவீராக. இன்றைக்கு இந்த பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்களாக ராஜா. வெளிநாடு போவதற்கு விசா அப்ளை செய்துவிட்டு விசா கிடைக்கவில்லையே என்று ஆண்டவரே உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தடைப்பட்ட விசா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அநேகருக்கு இப்பொழுது திரும்பி வருவதற்காக நன்றி செலுத்துகிறேன்ப்பா. எல்லா பிள்ளைகளும் நீ விசா கொடுக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய தடைப்பட்ட வெளிநாட்டு பிரயாணங்களை இந்த செய்தியின் மூலமாக நீர் ஆசீர்வதித்து வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்ல போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நான் வேலைக்கு அப்ளை செய்து விட்டேன், அவர்கள் வேலைக்கு வர சொல்லிவிட்டார்கள், ஆனால் இன்னும் விசா கிடைக்கவில்லை என்று கதறுகிற உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது நீர் பார்க்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர். தடைகள் எல்லாம் எடுத்து போடுகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். உடைந்த உள்ளங்களை ஆவியானவர் தேற்றி பலப்படுத்தி வழி நடத்துவீராக. உடைய கிருபையின் ஆவிக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஜெபத்தேற்றுக் கொண்டிருக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறேன். இரட்சகரும் மீட்பருமாக இருக்கிற உயிர்த்தெழுந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே.